சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க வேண்டுமென்றால் உன் கண்களையும் காதுகளையும் அகலமாக திறந்து வை. உன் வாயை முடிந்தவரை மூடி வை. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழியாகும். யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவுடன் பேசி வந்தால்தான் அந்த உறவு நீடிக்கும். அடுத்தவரின் வலி அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கு காரணமாகவும் இருக்க மாட்டான்.